Karthigai அப்பனாலே எண்ணெயில் ஊற்றுனா நல்லா பூரி மாதிரி உப்பி வரணும். தொட்டு பார்த்தா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கணும். அதுக்கு இன்றைக்கி ஒரு கப்பு அரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வடிகட்டியில் எடுத்து வடிகட்டி வச்சிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி வடிகட்டி ஆற வச்சுக்கலாம். தண்ணி வடிகட்டின அரிசியை எடுத்து மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு பொடி பொடியாக நல்லா ரவை ரவை மாதிரி அரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய், ரெண்டு பழுத்த வாழைப்பழம், அப்புறம் வடிகட்டினா ஆற வச்ச வெல்லம் சேர்த்து எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது ஒரு மூணு மணி நேரம் ஒரு நல்லா புளிக்க வச்சிடலாம். அப்புறம் மாவு எடுத்து பார்த்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அது கூட பல்லு பல்லாக நறுக்குனா தேங்காய் துட்டை போட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் கடி வரப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிதமான சூட்டில் அப்படி ஊற்றுனோம்னா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான karthigai appam ready. Please subscribe, like and share friends. Thank you.